ஆல்கஹால் எங்கே பார்த்தாலும் நீங்கள் ரோட்டில் போகிறீங்கன்னா நிறைய மோட்டார் பைக் இருக்கும் பார்த்தீங்களா, என்ன பார்த்தா tasmac எழுதியிருக்கும். இது போன்ற இடங்கள்ல நம்ம ஆட்கள் வந்து சிறுவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்டைலு தண்ணி அடித்து தண்ணி அடித்து இறந்து போகிறது. அடிக்காதீங்கடான்னு சொன்னால் பழம்னு சொல்கிறது, அது வந்து ஒரு ஸ்டைல் மாதிரி. இன்னைக்கு இந்தியாவில் வந்து 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர் தண்ணி அடிக்கிறதுனால ஒரு லிவர் வியாதி, கல்லீரல் வியாதி வந்து இந்த ரோபோ சங்கருக்கு பிளட் டெஸ்ட் கிட் டெஸ்ட் அது மாதிரி பண்ண வேண்டி வரும். 96 பேர் 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர், 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர் இறந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ டெய்லி 15லேருந்து 17 பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க இந்தியாவில். இது வந்து ஒரு பெரிய நம்பர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி, ஒரு டாக்டர் வந்து ரா பகலாக வேலை செய்கிறாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஏதோ ஒரு 10,000 ஆப்ரேஷன் ஒரு ஆப்ரேஷன் வந்து டாக்டருக்கு ஆச்சுன்னா ஒரு கும்பகோணம் வந்து எங்கே இருந்தாலும் ஜம்ப் இருப்பார். நான் அந்த காலத்தை தனித்தனியாக மசில்ஸ் எல்லாம் ஷேக் பண்ணிலாம் பண்ணுவார். நல்ல ஒரு ஒரு எல்லாரோடையும் ஒரு பழகக்கூடிய ஒரு ஆள், ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ஆளுமை. அநியாயத்தை நம்ம இழந்துட்டோம். ஒரு யங் லைஃப் போகும்பொழுது நான் எதுக்காக இப்போ சொல்றேன்னா, நம்ம பேசிட்டு இருக்கும்போதே RoboShankar இறந்து இந்த டைம்குள்ளார தண்ணி அடிக்கிறதுனால 7 பேரோ 8 பேர் இறந்துருக்காங்க. இந்த லிவர் டிசீஸ் வியாதி, கேன்சர், எய்ட்ஸ், பல வியாதிகள் வந்து வெளியில ஒன்றும் தெரியாது. ஆனால் உள்ள வந்து வியாதிகள் நடந்துட்டு இருக்கும். கிட்னி வந்து செயல்படாமல் போயிட்டு இருக்கும். இல்லை இப்போ ஒரு கிட்னி செயல்படாமல் வந்து நார்மலாக 0.1 to 1.1 தான் கிரியாட்டினின் இருக்கும். உங்களுக்கு போர் அடிச்சா கூட நாங்கள் சொல்லிட்டே தான் இருப்போம். சிகரெட் அடிச்சு சாவாதீங்கடா, தண்ணி அடிச்சு சாவாதீங்கடா நான் சொல்லிட்டு இருப்போம். கசத்தா கூட இது கசக்கிற ஒரு உண்மை.
RoboShankar அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை நோயால் அவதிப்பட்டு வந்திருந்தாரு. அதன் பிறகு மருத்துவ சிகிச்சைலாம் மேற்கொண்டிருந்தாரு. பிறகு நார்மலாக ஒரு சினிமா துறையில நடிக்கலாம் வந்திருந்தார். திடீரென்று மயக்கமடைந்து உயிரிழந்திருக்காரு. என்ன காரணமா இருக்கும் சார்?
அதாவது முக்கால்வாசி அக்யூட் ஆன் கிரானிக் லிவர் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அதாவது கல்லீரலுடைய அதோடைய பலம் வந்து ஒரு பலகீனமாகி அதனால ஒருத்தர் இறந்து போகிறது. இது நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடுல வந்து கல்லீரல் இழந்து கல்லீரல் இயங்காமையினால இறப்பு மரணம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு வந்து 2-3 மெயின் காரணங்கள். ஒன்று வந்து virus, hepatitis B, hepatitis C, பாலின வைரஸஸ் மாதிரி இருக்கு, இன்ஜெக்ஷன்ல கூட வரலாம். இந்த வைரஸால போகலாம். ரெண்டாவது ஆல்கஹால். எங்கே பார்த்தாலும் நீங்கள் ரோட்ல போறீங்கன்னா நிறைய மோட்டார் பைக் இருக்கும் பார்த்தீங்களா, என்ன பார்த்தா tasmac எழுதியிருக்கும். இது போன்ற இடங்கள்ல நம்ம ஆட்கள் வந்து சிறுவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்டைலு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு இறந்து போறது. அடிக்காதீங்கடான்னு சொன்னா பழம்னு சொல்றது, அது வந்து ஒரு ஸ்டைல் மாதிரி. இன்னைக்கு இந்தியாவில் வந்து 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர் தண்ணி அடிக்கிறதுனால ஒரு லிவர் வியாதி, கல்லீரல் வியாதி வந்து இந்த ரோபோ சங்கருக்கு அவர் அடிச்சிருந்தாருன்னு கேள்விப்பட்டேன், இறந்து போறாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப யார் இறந்து போவாங்க? 90 வயசுலையா, 100 வயசுலையா? இல்லை, 30, 40, 50. ஏன்னா வந்து 15, 20ல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவான். 30, 40, 50ல உயிர் இழந்துருவான். ஒரு உயிரிழப்புனா சுத்தி இருக்கிற அந்த வட்டத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு இழப்பு நடக்கும். இது வந்து what we call preventable death, தவிர்க்க முடிகிற ஒரு வியாதி. எவனுக்கோ ஒரு எங்கிருந்தோ ஒரு அணு கேன்சர் ஆயிடுது, பெருசாயிடுது, ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம், இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து இளைஞர்களுக்கு 1000 பேர் தண்ணி அடிச்சாங்கன்னா அதுல வந்து 38 பேர் டெஃபினட்டாக ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டி வரும். அது மட்டும் இல்லை, அந்த 180 பேருக்கு பிளட் டெஸ்ட் கிட் டெஸ்ட் அது மாதிரி பண்ண வேண்டி வரும். 96 பேர் 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர், 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர் இறந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ டெய்லி 15லேருந்து 17 பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க இந்தியாவில். இது வந்து ஒரு பெரிய நம்பர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி, ஒரு டாக்டர் வந்து ரா பகலாக வேலை செய்கிறாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஏதோ ஒரு 10,000 ஆப்ரேஷன் ஒரு ஆப்ரேஷன் வந்து டாக்டருக்கு ஆச்சுன்னா ஒரு கும்பகோணம் எங்கே இருந்தாலும் சுற்றி ஒரு கும்பலாக வந்துட்டு நீ ஒழுங்காக பார்க்கல, ஒரு உயிர் போயிடுச்சுன்னு இல்லாத தேவையில்லாத விஷயம் சொல்கிற ஒரு காலகட்டத்தில் வெறும் தண்ணி அடித்து தண்ணி அடித்து 96 நிமிடங்களுக்கு ஒருத்தர் இறந்து போகிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, இது வந்து ஒரு சின்ன விஷயமா பெரிய விஷயமா? எல்லாம் இப்போ என்ன நினச்சிப்பாங்க, ஏய் கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம லிவர் சும்மா மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் முதல் அட்டெம்ப்ட் வந்து டிசம்பர் 24, 1995, 30 வருஷம் ஆக போகுது இந்தியாவில். அதில் வந்து நான் ஒரு கீ மெம்பர் நானும் இருந்தேன். அதில் அப்போலோவில் பண்ணோம். அது வந்து அந்த கேஸ் மட்டும் இல்லாமல் எல்லா கேஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 10%, 20%, 5லேருந்து 20% வந்து ஆப்ரேஷன் அப்போ இறந்துருவாங்க, இல்லை முன்னால் இறந்துருவாங்க, இல்லை அதுக்கப்புறம் இறந்துருவாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இது என்னமோ ஹேட் மாத்திர மாதிரிலாம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு லிவர் இல்லாமலே வெயிட் பண்ணி இறந்து போகிற ஆட்கள் ஏராளம் ஏராளம். ஏன்னா லிவர் டோனர்னா சும்மா இல்லை. அதனால நிறைய யங்ஸ்டர்ஸ் எங்கிட்ட ஜோக் அடிச்சுட்டு, uncle if you drink the liver get spoiled also நான் மாற்றிப்பேன். அது மாதிரிலாம் அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க முடியாதுங்கிறது. அது மட்டும் இல்லை, 100 பேர் பிளான் பண்ணாங்கன்னா அந்த மாற்று அறுவை சிகிச்சைக்கு 5ஓ 6ஓ 8ஓ அங்கே போவாங்க. மற்றவங்க எல்லாம் வழியில் RoboShankar லிவர் ஃபெயிலியரால் இறந்த போல மாதிரி அவர் இறந்து போவாங்க. அதே போல தான் ஹெப்படைட்டிஸ் பி. தயவு செய்து நீங்கள் எல்லாம் என்ன முக்கியம்னா, ஒரு காணலில் ஒரு பதிவில் இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், உங்கள் குடும்பத்திலேயே தயவு செய்து ஹெப்படைட்டிஸ் பிங்கிற வைரஸ் வராத பட்சம் அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் ஒன்று இருக்கு. ஓ சார் காசு ஆகுது, 1000 காசு, 300 ரூபாவோ 200 ரூபா தான் ஆகும் 3 டோஸ். அது போட்டிங்கன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் பிங்கிற கொடிய வைரஸ் உங்களுக்குள்ள வராமல் இருக்கிறது நிச்சயமாக பார்த்துக்கும். இந்த நேரத்தில் ஒரு சோகமான நேரம். RoboShankar என்ன ஒரு பாடி பில்டராக இருந்தார், ஒரு நல்ல ஒரு உடம்பு, ஆள் ஜம் இருப்பார். அந்த காலத்தில் தனித்தனியாக மசில்ஸ் எல்லாம் ஷேக் பண்ணிலாம் பண்ணுவார். நல்ல ஒரு ஒரு எல்லாரோடையும் ஒரு பழகக்கூடிய ஒரு ஆள், ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ஆளுமை. அநியாயத்தை நம்ம இழந்துட்டோம். ஒரு யங் லைஃப் போகும்பொழுது நான் எதுக்காக இப்போ சொல்றேன்னா, நம்ம பேசிட்டு இருக்கும்போதே RoboShankar இறந்து இந்த டைம்குள்ளார தண்ணி அடிக்கிறதுனால 7 பேரோ 8 பேரோ இறந்துருக்காங்க. உங்களுக்கு தெரியாது, எவ்வளோ இறந்துருப்பாரோன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுமை RoboShankar. RoboShankar யாராவது ஒருத்தர் போய் ஒரு டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாரும் விஐபிஸ்க்கு ஒரு விஷயம் நடந்தா, அதுவும் சினிமா வெள்ளித்திரையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நடந்துச்சா உடனே அது முக்கியமாயிடும் நம்ம ஆட்களுக்கு. அதை வச்சு தான் உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்றேன். ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ், ஆல்கஹால், அதாவது மது அருந்துதல். சசி பெருமாளை பற்றி நான் ஞாபகப்படுத்துறேன். சசி பெருமாள் யார் தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் அப்பேற்பட்ட ஒரு கதாநாயகர், காந்தியன், காந்தியவாதி. அந்த தூத்துக்குடி நாகர்கோவில் அந்த ஏரியாவில் வந்து எல்லா கள்ளுக்கடைகளையும் மூடணும்னு சொல்லி தர்ணா பண்ணி சாப்பிடாம 60 வயசு ஆளு சாப்பிடாம இருந்து ஒரு டிவி டவர்ல மேலே இருந்து போய் தர்ணா பண்ணி அதோட இறந்தார். அவர் இறக்கும் பொழுது கூட ஒரு பேட்ஜ், பெரிய பேட்ஜ் இருந்தது, மதுவை ஒழிப்போம் மக்களை காப்போம்னு. சசி பெருமாள் வந்து யார்? யாரோ தெரியாத ஒரு தாத்தா. அவர் உயிர் விட்டது தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு பேர் இறந்து போகக்கூடாதுன்னு. உடனே எல்லாரும் நீங்க சொல்லுவீங்க, என்ன ஆச்சுன்னு பாருங்க. இது 2015 இருந்தார் அவர். ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள அப்ப வந்து எதிர்கட்சியில இருந்த கலைஞர் அனௌன்ஸ் பண்றாரு. அவர் ஜூலைல இருந்தார். ஆகஸ்ட் 10 வந்து மறியல் செய்வோம், கண்டன ஆர்ப்பாட்டம், இது ஸ்டேட் வைடு மாநிலம் பூரா பண்ணுவோம். எதுக்கு பண்ணுவோம்? கள்ளு கடைகளை tasmac எல்லாத்தையும் அடைக்கணும் சொல்லி நாங்கள் மறியல் பண்ணோம். ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. சில பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவர் பெரிய தலைவர், நான் வந்து இதை அரசியலாக்க விரும்பல. ஆனால் அதே கலைஞர் வந்து திருப்பி வரும்பொழுது 2015 31,750 கோடி, 31,750 750 கோடி. இன்னைக்கு வந்து 50,000 கோடி ஆயிடுச்சு. தவிர யார் மூடினாங்க? அது அம்மா வந்து ஒரு 500 மூடினாங்க, அப்புறம் இபிஎஸ் ஒரு 500 மூடினாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லா இடத்தையும் வளர்ந்துருச்சு. பணம்னு நினைக்காதீங்க, நான் தண்ணி அடிக்கல, நான் ஜாலியாக இருக்க போகிறேன். ஆனால் உங்கள் வீடுகளில், உங்கள் வீடுகளுக்குள்ள தனியாக சிரிச்சுட்டு உள்ளே போய் தண்ணி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த பையன் ஒரு நாள், இப்போ இல்லை, 10 வருஷமோ 15 வருஷமோ RoboShankar மாதிரி எங்கேயோ ஒரு ஐசியூவில் இருப்பான். அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு தான் மருத்துவர்கள் சொல்கிறோம். கொஞ்சம் கடுமையாக உங்களை சாடி நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. சசி பெருமாளை வந்து எவனும் மறக்கக்கூடாது. ஏன்னா மறியல், அவ்வளோ மறியல். மபொசி அவர் முதல் வாட்டி அரெஸ்ட் ஆனதே கள்ளுக்கடையை மூடினவங்க வந்து நார்த் சென்னையில் அவர் மறியல் பண்ணது ஞாபகம் வச்சுங்க. மபொசி யாரு? அவரே வந்து இந்த கள்ளுக்கடை ஏறுவாங்க, பனை ஏறி பனை ஏறிம்பாங்க. அந்த கிராமி நாடாரை சேர்ந்த அவர் இனத்தை சேர்ந்தவர். ஆனால் அதோடைய தீமையை உணர்ந்து அவர் சொன்னார். காந்தியை வெறும் 500 ரூபா நோட்டில் வச்சு ஒன்றும் செட் ஆகாதுங்க. மது ஒழிப்பு வந்து தமிழ்நாடுக்கு வரணும்னு பாடுபட்டவரும் மகாத்மா காந்தி தான்.
அப்போ RoboShankar ஆரம்பத்தில் அந்த சிகிச்சைக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு உடல் எடையெல்லாம் வந்து ரொம்ப மெலிஞ்சிருந்தார். அதன் பிறகு வந்துட்டு பாடி வந்து ரெக்கவர் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் ஒரு திடீர்னு ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ், அதாவது ஷூட்டிங்கில் இருக்கும்போது மயக்கம் அடைஞ்சு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சில உடல் உறுப்புகள்லாம் செயலிழக்கப்பட்டுருச்சு, ஆபத்தான முறையில் தான் வந்துட்டு அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்றாங்களே, என்ன எப்படி சார் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த லிவர் டிசீஸ் வியாதி, கேன்சர், எய்ட்ஸ், பல வியாதிகள் வந்து வெளியில ஒன்றும் தெரியாது. ஆனால் உள்ள வந்து வியாதிகள் நடந்துட்டு இருக்கும். கிட்னி வந்து செயல்படாமல் போயிட்டு இருக்கும். இல்லை இப்போ ஒரு கிட்னி செயல்படாமல் வந்து நார்மலாக 0.1 to 1.1 தான் கிரியாட்டினின் இருக்கும். அது வந்து 2, 3, 4, 3 தெரியாது. திடீர்னு ஒரு 5, 6, 7க்கு வரும்போது அதுக்குள்ள 6, 7, 8, 9 மாதம் அந்த கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சு அப்புறம் தான் அது வெளியே வரும். டாக்டர்ஸ் வந்து மருத்துவர்கள் பார்த்து இது பண்ணியான்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே போல தான் லிவர் ஃபெயிலியரும் கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. அப்புறம் இதே போல தான் இவருக்கு நடந்த மாதிரி தான் அந்த காலத்துல சுருளிராஜனுக்கும் லிவர் வியாதி இருந்துச்சு. ஆனால் அவர் இறந்தது கணைய வியாதி. கணைய வியாதியும் லிவர் வியாதியும் ரெண்டுமே மதுவால அடிக்கப்படுற இடங்கள். அதே போல தான் சாவித்ரி ஆக்ட்ரஸ் இறந்தாங்க. பலர் அந்த காலத்துல இந்த திரை உலகத்திலே நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் அதனால இறந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ்ன்னு சொன்னாலே எல்லாரும் அப்படி சிரிக்கிறாங்க. ஆனா இந்த 96 நிமிஷத்துக்கு ஒருத்தர் இறந்து போறாங்களே, அவங்க அப்பா அம்மா சிரிப்பாங்களா? யோசிக்கணும். எந்த வித ஒரு விஷயமும் சமூக நீதி இதுல இருக்கா? அம்பேத்கர் எழுதிட்டு போனாரு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உரிமை இருக்கு, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. அந்த சமூக நீதியில நம்ம முக்கியமா எடுத்தோம்னா அவங்களுடைய ரைட் டு லைஃப் இருக்கு. அவனுக்கு தெரியாது, அவனுக்கு சின்ன பையன், நம்ம எல்லாரும் போய் தண்ணி அடிக்கலாம்டா, 10 10 பேர்ல 2 பேர் அவுட் ஆயிடுவாங்க. ஏன் அந்த 2 பேர் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கலாம், அது ஒரு ரோபோ சங்கரா இருக்கலாம்னு எப்ப நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ, சசி பெருமாள் மனசுல வரணும், நந்தினி மனசுல வரணும். கோர்ட்லயே ஜட்ஜி கேட்டு அவன் தண்ணி அடிச்சு சொல்றான், அவன் என்னமோ அவன் சாப்பிட்டான்னு சொல்லும் போது ஜட்ஜி இவங்க சொல்லியிருக்காங்க, நந்தினி சின்ன பொண்ணு எப்படி நீங்க வந்து சாப்பிட்டான்னு சொன்னது உணவாது, தண்ணி அடிச்சிருக்கான் தானே சொல்லணும்னு சொல்லும்போது ஜட்ஜி வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு போட்டு நீதிமன்றத்துக்கு அவமரியாதை கொடுத்தேன்னு சொல்லி உள்ளே வச்சிருந்தாங்க அந்த பொண்ணை 5 நாளுக்கு ஒரு மாசத்துக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நந்தினி, சசி பெருமாள் இவங்கெல்லாம் மபொசி, காந்தி போன்ற இடங்களை அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு குழுவை தான் பார்க்கணும். அவங்கள சம்பந்தப்படாத சமூகத்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஒரு குரலை எழுப்புனாங்க. அது நம்ம சமூக ஆர்வலர்கள், என்ன போல சமூக ஆர்வலர்கள், உங்களுக்கு போர் அடிச்சா கூட நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். சிகரெட் அடிச்சு சாவாதீங்கடா, தண்ணி அடிச்சு சாவாதீங்கடா நான் சொல்லிட்டு இருப்போம். கசத்தா கூட இது கசக்கிற ஒரு உண்மை.